அது பாவம் ஐயோ அப்பா நான் அலறது காதலியாவது மொன்னாங்கட்டியாவது மொகரைய பாரு ஏமா நீ யார் மாதிரி நானு அரண்மனையில தோழிங்க தோழியா ஆமா இவன் தகாத முறையில நடந்துக்கிறானே ரெண்டு அரை குடுத்து இவனை விரட்டி விடாம சுத்த பொம்பளையா இருக்கிய போமா ஐயா நீ எங்க போற ஏங்க பச்ச நீ எங்க போற நீ போ நீ பக்க நீ போ நீ எங்க போற எங்க போற சரதான் <laughs> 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 <laughs>

இல்ல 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 ஒரே ஒரு டேப் இருந்தா கொடுங்க எப்படி வாசிக்கிற பாருங்க வா நீ டேப்பு வாசிக்க நாயக்கல வீட்டுல இந்த ஓலைச்சோடியில் அது இருந்தா போய் ஐயா போற ஐயா ஏய் பேசாம போடா ஏ ஏ வந்து ஐயா சொல்லிக்கிட்டே இருப்பேன் அடக்கு என்னாம்படியா இது ஓ வீட்டை தேடி வந்தா அப்படித்தான் மரியாதை பண்றதா யாரப்பா நீ இது இல்ல இல்ல நானு அந்த அந்த தடியா ஒரு ஆள் இருந்தாரே அவருன்னு நினைச்சிட்டு அடிச்சிட்டேன் தலைக்குட ஒருத்தன் போறானு ஆமா இல்லை நீ யாரப்பா தான மரத நாட்டு சக்கரவர்த்தி சக்கரவத்தி இல்ல இல்ல சக்கரவர்த்திகிட்ட இருக்கிற சேவகம்னு சொல்ல வந்தானே நீங்க வந்த சும்மா அப்படியே பாத்துட்டு போலாம்னு வந்தேன் உங்க அப்பா இல்லையா அப்பாவா ஆஹ் ஏதப்பா என்ன ஏதப்பா அதான் அந்த டேப் அடிக்கிற சொக்கேன் அதான் அது ஒரு நாள் கூத்துல போயிடுச்சு அப்படியா நான்தான் அந்த சொக்கை சொக்கனா ஆமா ஓஹோ உங்க பேத்தி இல்ல

ஏன் கல்யாணம் சுத்தனும் கல்யாண செலவு நான் பாத்துக்கிறேன் செலவா ஏப்பா நீ அவகிட்ட பேசிருக்கியா பேசுறதா ஒரு நாளைக்காவது என்ன பார்க்காம இருக்க மாட்டாளே

தெரியுங்களா ஒரு பொண்ணுகிட்ட தகாத முறையில நடந்தான் வேற மேல ஒரு அம்ப

அந்த பொண்ணு எனக்கு இந்த பொண்ணு எனக்கு என்ன ஒரு தகாத முறையில் ஒண்ணு இல்லையா காதல் அவ்வளவுதான் காதல் இந்த பொண்ணை வசியப்படுத்துறதுக்கு பல முறைகள் இருக்கு பல முறையா எனக்கு இவ்வளவு நாளா தெரியாதே ஒரு முறையை சொல்லுங்களேன் அதாவது பொண்ணு கேள்வி பொண்ணை மேங்க வைக்கணும் முதல்ல ஒரு சவுரி முடிய வாங்கி கையில கொடுத்தோம் என்ன காதலுக்கு சவுரி முடிக்கும் எப்படி முடி போடுறது இருக்கு இருக்கு எப்படி இப்போ பெண்களுக்கு சவுரி முடிதான் முக்கியம் உம் நல்லா காண காண கானா காண காண முடி என்னவா காங்காவுக்கு எடுத்து ஐயா கொஞ்சம் இருக்கு ஆமா இந்த ஆடு இது எல்லாம் படிக்கவே இல்லையா தெரியலையா அம்மா நீ இவ்வளவு நாளா என்னதான் செய்துகிட்டு இருந்த அட முட்டாள் என்ன முட்டாளா படிச்சவங்க எல்லாம் புத்திசாலியும் இல்ல படிக்காதவங்க எல்லாம் முட்டாளும் இல்ல இப்ப தெரிஞ்சுக்க அதுவும் சரிதான் நீ உட்காரப்பா ஆமா ஓ சங்கதி என்னாச்சு சும்மா இருந்த என்ன போய் சவரி முடி வாங்கி கொடுறான்னு சொல்லி சவரி முடியும் வாங்கி கொடுத்தாச்சு கல்யாணத்துக்கு சம்மதிச்சாச்சு கல்யாணத்துக்கு சம்மதிச்சதுக்கு ஏன் என்னப்பா அரே இது தெரியுமா அதெல்லாம் இல்லையா இந்த கோட்டை அழிக்காம சின்னது பண்ணுமா எதுக்கு இத மாதிரி மூணு போட்டி வச்சிருக்காங்க இது மூணுலயும் ஜெயிச்சாதான் அந்த பொண்ணை கட்டி கொடுப்பாங்களாம் அதுக்கு இந்த கோட்டை அழிக்காம சின்னது பண்ணும் எப்படி முடியும் இது என்ன பரமாதம் கொஞ்சம் உனக்கு என்ன யா தெரியும் யோ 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 இத பாரு இது ரெண்டுல எந்த கோடு சின்ன கோடு அடே இதான் சின்ன கோடு எனக்கு தெரியலையே நீ படிச்சவன் பாரு அவனை போய் முட்டாள்னு முட்டாள் சொல்லுங்க இதெல்லாம் சொல்லிக்கிட்டு ஐயா கொஞ்சம் எழுந்து வாங்க நான் பசிக்குதா இல்லையா இது என்ன இது இல இருக்கட்டும் இருக்கட்டும் என்ன இந்த இலை மேல இதை வச்சு இந்த தண்ணி சிந்தாத இந்த இதையும் கையால தொடாதபடி இந்த இலையை எடுத்துடணுமா இழுத்தா வருது எப்படி முடியும் ஆயிரம் தடவை செய்து பாத்துக்கிட்டேன் ஆஹ் பாருங்க ஆஹ் எப்படி வருது எப்படி இத தொடப்படாது ஆமா இந்த சாதாரண பொண்ணுக்காக என்ன அய்யோ விடுதலோயோ அப்படி சொல்லாதீங்க சாதாரண பொண்ணா சாதாரண பொண்ணா அதை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் ராஜா மாதிரி இருப்பேன் அப்போ ராஜாவுட்டு பொண்ணா உம் ராஜா பொண்ணுதான் ஓ அப்போ செய்ய வேண்டியது ஆமா இன்னொரு போட்டி நான் கையில கொண்டாந்து இருக்கிறேன் இது என்னது உம் என்னது கொஞ்சம் இருங்களேன் மண்ணு இது என்னவா என்றதா விஷயம் இருக்கு இந்த மண்ணு இருக்குல்ல ஆமா இதுல மூணு விரல்ல இப்படி கோடு போடணும் இந்த நடு கோடு மட்டும் இப்படி வளைஞ்சு வளைஞ்சு இருக்கணும் எப்படி முடியும் அப்படியா அதுக்கு என்ன நடு விரல அப்படியே ஆட்டணும் இல்லையே மூணு விரலும் இல்ல அப்படியே ஆடுது அப்படியா ஆமா இரு இந்த போட்டேன் பாத்துக்க எப்படி இது இங்க இங்க இன்னொரு தடை இங்க இருந்து பாக்குறேன் பாரு என்னப்பா நீங்களும் உங்க நடையும் இதை மாத்திக்கவே மாட்டீங்களா நான் நாடகத்தில் நடித்து நடித்து பாவனை அனைத்தும் அப்படியே உடம்போடு ஊறிவிட்டதம் இந்த ராஜ நடையை கண்டுதானே அக்காலத்து மக்கள் என்னை ராஜா பொன்னம்பலம் என்று பாராட்டி மகிழ்ந்தார்கள் அறியாயோ ஐயா வாருங்கள் வாசனத்தில் அமருங்கள் சற்று பொருங்கள் இதோ ஒரு ஆமா என்னமோ ராஜான்னு சொன்ன சாதாரணமா அதான் இவருடைய பெருந்தன்மை வரம்பர ராஜா இல்லையா நேத்து வந்தவரா எப்பா நான் சொல்றத கேளுங்கப்பா என்னது ஒரே அசிங்கமா இருக்குது அசிங்கமா இருக்க ஆமா கொண்டாங்க அப்படி கொண்டாங்க அதை கூட கழட்டுங்க இது அசிங்கமா தான் இருக்கு ஐயா ராஜா பொன்னம்பரம் அவர்களே இதோ வந்தோம் வந்தோம் இவரை எங்கோ பார்த்ததாக நான் தான் தேப்படிக்கிற சொக்கன் ஆம் சொக்கன் சொக்கன் யாம் கண்டுகளித்தோம் தர்பாரினே அப்ப சாதாரணமா பேசுங்களேப்பா அங்க நான் பேச இயலவில்லையே ராஜா மாதிரியே பேசுகின்றாரே எப்பொழுது என்ன ராஜா அந்த காலத்திலே ஆயிரம் பேர் மத்தியில் என்னத்துக்கு பழைய கதை எல்லாம் இப்ப நடக்க வேண்டியத கவனிப்போம் உட்காருங்க உட்காருங்க நீங்க கேட்ட மூணு கேள்விக்கும் பதில் கொண்டாந்திருக்கிறேன் அதே கேள்வியை மறுபடியும் கேளுங்க அதுதானே முடியாது அந்த கேள்விகளுக்கு நீ வேற யாருக்கிட்டயாவது பதில் கேட்டுட்டு வந்திருப்ப இன்னைக்கு வேற கேள்வி எதுக்காக புது கேள்வி அந்த பழைய கேள்வி சரி புது கேள்வி என்ன கேள்வி முதல் கேள்வி ஒரு குளத்துல கொஞ்சம் பூ இருந்தது கொஞ்சம் குருவிகள் பறந்து வந்து அந்த பூ மேல உட்கார்ந்தது ஒவ்வொரு பூவிலையும் ரெண்டு ரெண்டு குருவியாக உட்காந்தா ஒரு பூ மிச்சம் ஒவ்வொரு குருவியாக உட்காந்தா ஒரு குருவி மிச்சம் அப்படின்னா அந்த குளத்துல எத்தனை பூ இருந்தது எத்தனை குருவி பறந்து வந்தது ஐயைய இது எந்த குளமும் குருவியும் கணக்கு போடுறதுன்னா பத்தும் அஞ்சும் என்ன நாலும் என்னும் அவன் என்ன சொல்றான்னு தெரியுமா மூணு பூபு நாலு குருவி அப்படி பறந்து வந்தது ரெண்டு ரெண்டா குருவி உட்கார்ந்தது ஒரு பூ மிச்சம் அப்புறம் பறந்தது குருவி ஓபண்ணா உட்கார்ந்தது இப்போ ஒரு குருவி மிச்சம் அண்ணே சரியா சொன்னானே ஆமா சொன்னே ஆஹா மருமகனே மகில் தோ மகளே அடுத்த கேள்வி என்ன அடுத்த கேள்வியா வாங்க இத படிச்சு சரியான அர்த்தம் சொல்லணும் உப்புமா மாமா

அங்க வந்து காதலே கத்திரிக்காயன்னு உளற போகுது நான் வர்றேன் ஏய் ஏய் அந்தருங்க ஏய் ஏய் உன்ன கா என்ன அக்கறம் ராஜகுமாரியா போய் நீ நான் அவ பேரு அதெல்லாம் சொல்றியே ராஜகுமாரியா ஐயய்யா அவ ராஜகுமாரி இல்லீங்க சாதாரண தோழி ஐயோ என்னப்பா ஐயய்யா தோழியை வச்சுக்கிட்டா இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ண நீ அம்மா இதெல்லாம் தெரிஞ்சு போச்சா நல்லா சுத்தமா தெரிஞ்சு போச்சு நம்ம இளவரசர் வரட்டும் நாடகம் ஆடுற நீ அய்யய்யோ இளவரசி இளவரசி என்ன நம்ம சாயம் எல்லாம் வெளுத்து போச்சுது நீ தோழி நீ தோழி தோழிங்கிறது கூட தெரிஞ்சு போச்சுதே அவன்தான் அந்த டேப் அடிக்கிற சொக்கனுக்கு நீங்க எல்லாம் சேர்ந்து நாடகமா நடத்துறீங்கன்னு கூட என்ன கேட்டான் அந்த பட வாய்ப்பேன் இளவரச வரட்டுன்னு கூட சொன்னானே அவனுக்கு எப்படி தெரியும் அந்த விஷயம் இதானே தெரியல

கேட்கலாம் கேட்கலாம் பைத்தியக்கார தரம் என்ன இது தங்கச்சிக்கு புத்தி நெத்தி வரையில் வந்து விழுந்துருச்ச முதலில் அந்த சொக்கனும் சொக்கையும் வழிய வேண்டும் என்னது இது வழி சொல்லுகிறேன் அய்யோயோ இது

அர்ஜுன் கீழ குதிச்சா திம்மா திண்மா அய்யோடாடா என்னையா ஒத்திக்க பார்த்தேன் ஆள கொன்னுடுவிங்க போட்டு இருக்கு இதுக்குத்தான் சொல்றேன் மரக்கத்தி வச்சுக்கும் வச்சுக்கும்னு ஆமா நான் தான் கேக்குறேன் பூத்தாடுறவங்களுக்கு நிஜமான கத்தி இருக்கு ஏன் மரக்கத்தியை வச்சுக்கிட்டா அந்த அப்படி அந்த வீர மரமாட்டேங்குது இந்த நெஜ கத்தியா இருந்தா கூத்துக்கும் உதவும் இந்த நம்ம பணிப்பிரயானம் போகும்போது ஒரு தற்காப்பு கும்பாரு அக்கா தண்ணிக்கு போவோம் போலாமா ஓ ஓ ஓ ஐயா வணக்கம் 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 என்ன ஜுரமா இந்த விரோமா போத்திட்டு இருக்கீங்க

அப்படி சொல்ல முடியாது நீங்க இந்த ஒரு முறை வந்து கச்சேரி பண்ணா போதும் அப்புறம் நீங்க எப்பவுமே கச்சேரி பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது அப்படியா ஆமா ஒரே ஒரு முறை ஒரு முறை சரி வர்றேன் கச்சேரி எல்லாம் கலாட்டா கலாட்டா இல்லாம நடந்து நீங்க ஒண்ணு கலாட்டாவா நீங்க அங்க வந்து பாருங்க ஒரு பய கிச்சில் சத்தம் போட முடியுமா ஏன்னா இவரு அந்த ஊர்ல பெரிய போக்குறி போக்கிரி அம்மாடி நான் வரலையா பாட்டு

ஏதாவது ஒரு பக்கத்துல இருக்கணும் ஐயா நீங்க அதெல்லாம் அங்க வந்து பாருங்க அப்ப தெரியும் வேண்டாம் எல்லாம் தயாரா இருக்குமா என்னக்கா கூத்துக்கு போகும்போது மரக்கத்தி கொண்டு போனா போதும்னு இருந்தேன் என்ன ஏமாத்துறதுக்காக நிஜ கட்டிய கொண்டாந்து முன்னாடியே ஒழிச்சு வச்சிருக்காரு உம் தெரியல என்னையா ஏமாத்துறது நீ போயிட்டு வாமா அவ்வளவே குடிச்சிருக்கையே இன்னும் கொஞ்சம் போக்கி சோக்கி சோக்கி வந்து பாட்டு கச்சேரிக்கு கூப்பிட்டிருக்காங்க நீங்க போற சீக்கிரம்

என்னம்மா ரகசியம் பேசுற அந்த வணங்க சொல்லுது அருளானந்த பூஜித பாத்திர அம்புஜனை இந்த மகாபாவங்க உரையில் இருக்கிற கத்தி மரக்கத்தியாக மாற அருள் புரிவாயாக இவர் பெரிய பக்தர் இவர் சொன்ன உடனே மாறி போகும் தலை புளி

ஒரு புருஷனுடைய வெற்றிக்கு காரணம் அவன் கொஞ்சாதியனுடைய புத்திசாலி சும்மாவா சொல்லி பாருங்க ரொம்ப நேரம் இருக்கப்படாதே அம்ப எடுத்துக்கோங்க போவோம்